Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா முட்டை அடை தட்டி அவியல். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கரெக்டாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். நாம் வந்து ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கிறோம். நான் இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். திக்கான கிரேவியாக நம்ம அவியல்னு சொல்லும்போது எப்போவுமே திக்காக தானே இருக்கும். ஆனால் இதில் கொஞ்சம் கிரேவி இது மாட்டு சூப்பராக இருக்கும் சாப்பாட்டுக்கு. சாதத்தில் இந்த கிரேவியை சாதத்தில் பிணைஞ்சு சாப்பிட்டுட்டு இந்த எக்கை வச்சு கூட சாப்பிட்றலாம். ரொம்ப அருமையாக சப்பாத்திக்கெல்லாம் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்து கூட தோசை கூட எல்லாமே சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் ஒரு வாட்டியாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, அதை எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. அப்போ நாம் முட்டை அடை அவியல் பண்ணுறதுக்காக நான் வந்து மூணு முட்டை எடுத்துருக்கிறேன். அதை இதில் சேர்த்துடலாம். மூணையுமே இதில் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டேன் பாருங்கள். இனி வந்து இதில் நாம் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்க்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துருக்கிறேன். அப்புறம் வந்து இதில் மீடியம் சைஸு ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய் இதையும் சேர்த்துருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துடலாம். ஏன்னா நம்ம வந்து இந்த இது இந்த அவியல் பண்ணும்போது வேறு உப்பு சேர்ப்போம். நல்லா இதை மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த கடலை மாவு இது எல்லாமே முட்டை எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அடை தட்டிடலாம். அதுக்காக ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கொடுக்கலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்தா போதும். எண்ணெய் வந்து சூடாகட்டும். எண்ணெய் வந்து சூடாகிடுச்சு. இதில் வந்து நாம் எடுத்து வச்சுக்கூடிய இதை விட்டுடலாம். ஃப்ளேம் வந்து கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. மூடி வச்சுருக்கிறேன். இதை வந்து நாம் இப்போ திருப்பி போட்டுடலாம். வேகட்டும், அந்த சைடும் நல்லா வேகட்டும். மூடி வைக்க தேவையில்லை. இந்த மாதிரியே ஒரு நிமிஷம் இப்படி போட்டிருந்தாலே அந்த சைடு சீக்கிரமாக வெந்துடும். ரெடி ஆகிடுச்சு. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பிளேட்டுக்கு மாற்றிட்டு இதை வந்து சின்ன சின்ன பீசஸாக நம்ம கட் பண்ணிடலாம். கட் பண்ணி ரெடியாக வச்சிடலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு கட் பண்ணிடுறேன். எல்லா பீஸையுமே இந்த மாதிரி நான் கட் பண்ணி வச்சிடுறேன். பார்த்தீங்களா, எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அதுக்காக நான் வந்து ஒரு அரை கப்பு துருவின தேங்காய் மிக்சி ஜாரில் எடுத்துருக்கிறேன். இது கூட வந்து நாம் இப்போ அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் போதும். ரெண்டு சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து ஒரு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூனை விட கம்மியாகும் போதும். நான் காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்க்குறேன். இந்த ரெசிபிக்கு வந்து நிறைய காரம் தேவையில்லை. நம்ம அதில் வந்து பச்சை மிளகா சேர்த்துருக்குறோம். அதனால் உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் அதையும் சேர்த்துட்டோம். அது கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை அதையும் சேர்த்துருக்குறேன். இப்போ வந்து இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப ஃபைனாக அரைக்கணும்னு தேவையில்லை, ஆனாலும் கொஞ்சம் அரையணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிடலாம். நான் அரைச்சி எடுத்துட்டேன். இந்த மாதிரி கொஞ்சம் குறை குறைப்பாக, அதாவது நல்லா அரையணும், ஆனால் ரொம்ப ஃபைனாக அரைய வேண்டாம், அவ்வளோதான். ஓகே, அதுக்காக நான் பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். நான் இது எல்லாத்துக்குமே தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ எண்ணெய் வந்து சூடாகிடுச்சு. இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். கடுகு பொரியட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். அப்புறம் வந்து ஒரு நாலு சின்ன வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துட்றேன். நம்ம ஏற்கனவே இந்த முட்டை அடை தட்டுறதுலேயே வெங்காயம் சேர்த்துருக்குறோம், ஆனால் வதக்கி எல்லாம் சேர்க்கலை. அதில் வதக்கியும் சேர்ப்பாங்க. நாம் வந்து ஆயில் வந்து கம்மியாக யூஸ் பண்ணுறதுக்காக தான் அப்படி பண்ணுறதை அவாய்ட் பண்ணிட்டோம். இது வந்து இப்போ இதை கொஞ்சம் வதக்கிடலாம். வதங்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நாம் அரைச்சி வச்சுக்கூடிய தேங்காய் விழுதை இதை சேர்த்துடலாம். ஃப்ளேம் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து அதையும் சேர்க்கணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். ஏன்னா அது வந்து திருப்பி நம்ம இந்த முட்டை அதில் போடும்போது கெட்டி ஆகிடும். நம்ம இந்த கூட்டு வந்து அந்த முட்டை அவியல் வந்து ரொம்ப கெட்டி ஆகிடும். அதனால் நான் இப்போ வந்து ஒரு கப் தண்ணி சேர்த்துருக்குறேன். தேவைப்பட்டால் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஃப்ளேம் வந்து கம்மி பண்ணி வச்சுருக்கிறேன். சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு வந்து நம்ம முட்டையில் சேர்த்துருக்குறோம், ஆனால் இதில் கொஞ்சமாக பார்த்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நிறைய சால்ட்டு வந்து இதுக்கு ஏறாது. இப்போ சால்ட்டு செக் பண்ணிடலாம். ஆனால் நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும்.
ஒரு அரை கப்பு கூட சேர்க்குறேன். ஏன்னா இது வந்து நல்லா கொதிக்கணும். கொதித்து அதுக்கப்புறம் நாம் வந்து அந்த முட்டையை அதில் சேர்க்கும்போது திருப்பி அதெல்லாம் அந்த கிரேவி எல்லாம் அப்சர்வ் பண்ணி ரொம்ப திக்காயிடும். அதனால தான் இப்போ சால்ட்டு செக் பண்ணிக்கோங்க. சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், ஏன்னா பத்தாது, ரொம்ப கம்மியாக தான் சேர்த்தேன். இப்போ கொதி வரட்டும். ஃப்ளேமை வந்து கொஞ்சம் கூட்டி வச்சிடலாம், கொதிக்கட்டும். இது இப்போ வந்து கட் பண்ணி வச்சுக்கூடிய இந்த எக் பீசஸ் எல்லாம் இதில் சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்துட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம கிரேவி எல்லாம் இந்த இந்த முட்டையை போட்டதுக்கப்புறம் அதை அப்சர்வ் பண்ணிடும், நல்லா திக்காயிடும். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மூடி வச்சிடலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ரெடி ஆகிடும். திறந்து பார்த்துடலாம், கொஞ்சம் கிளறி விட்டுடலாம். பார்த்தீங்களா, ஒரு நிமிஷம்தான் ஆயிருக்கு, கெட்டி ஆயிடுச்சு. நாம் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நாம் ஃப்ளைம் லோ ஃப்ளேமில் வச்சுருந்தோம். இப்போ வந்து ஃப்ளைமை கொஞ்சம் கூட்டி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் இந்த கிரேவி வந்து வத்தட்டும். அப்போ தான் நம்ம இந்த பீசஸில் அந்த எக் பீசஸ்ல எல்லாம் நல்லா பிடிச்சிருக்கும். இனி வந்து மூடி வைக்க வேண்டாம். பாருங்கள், நம்ம கிரேவி வந்து நல்லா திக்காயிடுச்சு. இனி நம்ம ஃப்ளைம் ஆஃப் பண்ணி வைக்கும்போது இன்னும் திக்காயிடும். ஓகே, அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஃப்ளைம் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, நம்ம முட்டை அடை தட்டி அவியல் பண்ணது சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு கிரேவி வேணால் கொஞ்சம் கூட கிரேவியாக இருக்கும்போதே ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கிரேவியை சாதத்தில் போட்டு பிணைஞ்சி இந்த எக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த ஒரு கறியே போதும் சாப்பாட்டுக்கு. ஓகே, அப்போ நம்ம வந்து கொஞ்சம் திக்காக வச்சுருக்கோம். அவியல்னு அடை தட்டி அவியல்னு சொல்லும்போது அவியல் வந்து கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். இந்த கிரேவி வந்து கிரேவியாக இருக்காது, கொஞ்சம் டைட்டாக இருக்கும். இது இருக்கும்போது இனியும் டைட்டாகும். அதனால தான் நான் அந்த மாதிரி இருக்கும்போதே ஃப்ளேம் ஆஃப் பண்ணேன். ஓகே,
அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்த நல்ல ரெசிபிமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.